ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம இருபத்தி ஐந்தாவது நாளில் இருக்கோம். இந்த பதிவோட ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து குரு சரித்திரம் புத்தகம் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆர்டர் பண்ணியாச்சு, இந்த வாரத்தில் வந்துடும், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். அடுத்த வாரம் நான் ஷீரடிக்கு போயிடுவேன். ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் குரு பூர்ணிமா ஜூலை பத்தாம் தேதி வருது. குரு பூர்ணிமா அன்னைக்கு துவாரகாமாயில வச்சு குரு சரித்திரம் புத்தகத்தெலாம் நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஷீரடி உதியோட யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க எல்லாரும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். தனியாக ஒரு வீடியோவே போடுவேன். குரு பூர்ணிமா முடிஞ்சவொடனே ஒரு வீடியோ போடுவேன். இல்லைனா குரு பூர்ணிமா அன்றைக்கே வீடியோவில் சொல்லுவேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுப்பேன். வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட அட்ரஸ்லாம் அனுப்பி யார் யாருக்கெல்லாம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கலாம். ஷீரடியிலிருந்து உங்களுக்காக குரு சரித்திர புத்தகம் உங்களோட வீடு தேடி வரும். கூடவே உதி பிரசாதமும் சேர்ந்து வரும். இல்லை உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா குரு சரித்திர புத்தகம் வந்து கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இல்லை ஷீரடியிலேருந்து ஷீரடி உதி பிரசாதத்தோடு வேணும்னா குரு பூர்ணிமா ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு சரித்திர புத்தகம் நம்ம சேனல் மூலமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம், உதி பிரசாதத்தோடு சேர்ந்து. சரி வாங்க, நம்ம இன்றைக்கி இருபத்தி ஐந்தாவது நாள் தவத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற குரு சரித்திர கதைகளை வந்து கேட்க ஆரம்பிக்கலாம். இரண்டு பிராமணர்களுக்கு வேதங்களை வந்து நாங்கள் தான் ரொம்ப படித்தவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு தலைகணத்தோடு தெரிஞ்சவங்க, அவங்களோட தலைகணத்தை சரி செய்யணும், அவங்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக சும்மா வழிப்போக்கனாக நடந்து போயிட்டு இருந்த ஒரு மலைவாழ் மக்கள் இனத்தை சேர்ந்த ஒருத்தர் சாதாரண நபர், அவருக்கு வந்து பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் மூலமாக வேத சாஸ்திரங்கள் அனைத்தும் அவர் தெரிந்து கொண்டு அவர் மூலமாகவே ஸ்ரீ குரு வந்து அந்த மதம் பிடித்த இரண்டு பிராமணர்களுக்கு வந்து பாடம் புகட்டினார். இப்போ ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு வந்து அந்த ஆதி திராவிடர், அதாவது மலைவாழ் மக்கள் சே இனத்தை சேர்ந்த அவருக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன பாவம்லாம் செய்தால் மறுபிறவியில் எப்படிலாம் எப்படிப்பட்ட பிறவியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஒரு விஷயம் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லிக்கிறேன். நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா குரு சரித்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் அந்த மாதிரிலாம் வந்து வரும். எதனால் வந்து பிராமணர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, குருவோட பார்வையிலையும் கடவுளோட பார்வையிலையும் எல்லா மக்களும் சரிசமமானவங்க தான். ஆனால் எதுக்காக இந்த மாதிரியான நூல்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பிராமணர்கள் அப்படிங்கிறத ஒரு வார்த்தைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்க தான் மேன்மை அடைந்தவங்கன்னு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா சரியாக அது புரிஞ்சுக்கணும். பிராமணர்களும் இதை வந்து கேட்டுட்ருப்பீங்க, பிராமணர் அல்லாத மக்களும் வந்து கேட்டுட்ருப்பீங்க. முந்தைய காலகட்டத்திலலாம் பிராமண மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு தொழில்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க உணவுக்கு கூட வந்து பிக்ஷை தான் எடுப்பாங்க. வேத சாஸ்திரங்களை கூட அவங்க கற்றுக்கிட்ட வித்தையை கூட வந்து மற்றவங்களுக்கு வந்து காசு வாங்கிட்டு, அதாவது ஒரு வியாபார நோக்கத்தோடு வந்து செய்ய மாட்டாங்க. எல்லாமே வந்து கடவுளுக்காக சேவை அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மையோடு தான் எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க.
பொருள் ஈட்டுவது அவங்களுக்கு வந்து ஒரு பொருட்டே கிடையாது. அவங்களுக்கு வந்து அது தேவையும் கிடையாது. அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட வாழ்க்கை முறை கடவுளுக்கு சேவை செய்யணும். அவங்க கற்றுக்கிட்ட வேத சாஸ்திரங்களை வந்து அழிய விடாமல் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் அவங்களோட வாழ்க்கை முறையாக இருந்தது. அப்படி தான் அவங்க வாழணும்னு நினச்சாங்க, அப்படி தான் வாழ்ந்தாங்க. அவங்கள தான் வந்து தூய்மையான பிராமணர்கள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்றாங்க. இந்த மாதிரியான புத்தகங்களை பிராமணர்களுக்கான விளக்கம் வந்து இதுதான். உங்களுக்கு சரியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நம்மளாம் ஏதோ பெரிய பாவம் செய்துட்ட மாதிரி, அதனால தான் இந்த பிறவியில் நம்ம வந்து பிராமணராக பிறக்கலை, அந்த மாதிரிலாம் யாரும் நினச்சிக்க கூடாது. சத்குருவோட பார்வையில் நம்ம எல்லாருமே அவரோட குழந்தைகள் தான். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்கள் எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. நம்ம எல்லாருமே வந்து ஒரே மக்கள் தான். அதை என்றைக்கும் வந்து தேசிய ஒருமைப்பாடு நம்ம சாய் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். எல்லா மக்களும் வந்து ஒன்றிணைந்து இருக்கணும். ஜாதி, மத, இன, மொழி பாகுபாடுகள் இல்லாமல் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். அதுதான் அவர் வந்து விரும்பினார். உலக அமைதிக்காக தான் அவர் தன்னோட மொழியையோ ஜாதியையோ இனத்தையோ, ஏன் அவர் தன்னோட தாய் தந்தையர்கள் கூட யாருங்கிறது வெளியே சொல்லவே கிடையாது. அப்படிப்பட்ட சாய் அவரோட பேரை கூட சொல்லலை. அவரோட பேர், அவரோட உண்மையான பேர் கூட நமக்கு தெரியாது. எதுக்காகனா நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், எந்த ஒரு வேறுபாடும் வந்துடக்கூடாது. நீங்கள் உயர்ந்தவங்க, நாங்கள் தாழ்ந்தவங்க, நாங்கள் உயர்ந்தவங்க, நீங்கள் தாழ்ந்தவங்க, அவங்க இப்படி இவங்க அப்படி, அதெல்லாம் கிடையாது. நல்லவங்களா கெட்டவங்களா அதுதான். நம்பிக்கையோடு இருக்கீங்களா, பொறுமையோடு இருக்கீங்களா, ஆன்மீக வழியில் செல்றீங்களா, இதுதான் தேவை. இதுதான் ஒரு குரு தன்னோட சீடனுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அதுதான் நம்மளோட சாயி நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. சரி வாங்க, இப்போ நம்ம கதைகளை கேட்க ஆரம்பிக்கலாம். இதில் பிராமணன்கிற அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வேறு எந்த ஒரு நோக்கமும் இருக்காது. அவங்க கற்றுக்கிட்ட வேத சாஸ்திரங்களை எந்த ஒரு தம்பட்டம் அடிக்க மாட்டாங்க, தற்புகழ்ச்சியாக வந்து வச்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை வந்து பயன்படுத்தி பொருள் சம்பாதிப்பதற்காக பயன்படுத்த மாட்டாங்க. யாசகம் பெற்று தான் அவங்களும் அவங்க குடும்பமும் அவங்களோட குழந்தை குட்டி கூட அந்த அவங்க பெற யாசகத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த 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 மக்களை தான் இந்த மாதிரியான புத்தகங்களை பிராமணர் அப்படின்னு வந்து குறிப்பிட்றாங்க. இப்போ சத்குரு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் திரிவிக்ரம பாரதி கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். எதனால் வந்து இந்த மாதிரியான பிராமணர்கள்லாம் நல்ல ஒழுக்கத்தோட வேத சாஸ்திரங்கள்லாம் கற்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சில பிராமணர்கள் எதுக்காக வந்து வேறு குலத்தில் வந்து பிறக்கணும், அவங்க வந்து என்ன பாவம் செய்தா, இந்த மாதிரிலாம் இல்லாமல், நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல முன்னாடி, அந்த மாதிரிலாம் இல்லாமல் பிராமணர்களில் கூட ஒரு சில பேர் வந்து தவறு செய்கிறாங்க. வேத சாஸ்திரங்கள் எதுவுமே தெரியாதவங்க தவறு செய்தாலே அது மிகப்பெரிய பாவமாக இருக்கும்போது, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க, இது எல்லாமே படித்தவங்க, தெரிஞ்சவங்க அவங்களே தவறு செய்தால் அது எவ்வளோ பெரிய பாவம். அதுக்காக தான் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி திரிவிக்ரம பாரதி கிட்ட ஒரு சில த பாவங்களுக்கெல்லாம் என்னென்ன தண்டனை, அவங்களாம் அடுத்தடுத்த பிறவிகளில் எந்தெந்த குலத்தில் பிறப்பாங்க, எந்தெந்த வியாதிகள் வரும், எந்தெந்த கஷ்டத்தெல்லாம் அவங்க வந்து அனுபவிப்பாங்க, அதுக்கான தீர்வு என்ன, அது எல்லாத்தையும் வந்து விளக்கமாக அவர் வந்து சொல்கிறாரு. நான் புத்தகம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் படித்து பார்த்துக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கதைக்கு வந்து போகலாம். இப்போ திரிவிக்ரம பாரதி கூடவே என்ன பண்ணுறாரு, கூட வந்து அந்த வழிப்போக்கர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து முற்பிறவி ஞாபகம் வந்துருச்சு. இப்போ வந்து சாதாரண ஒரு மலைவாழ் மக்களாக இருக்கிற அவருக்கு ஏழு ஜென்மத்துக்கு முன்னாடி பிராமண குடும்பத்தில், அதுவும் வேத சாஸ்திரங்களெல்லாம் கற்றறிந்த ஒரு வேத பண்டிதராக இருந்திருக்காரு. அவருக்கு இப்போ இந்த ஞாபகம் வந்துருச்சு. ஆனால் இப்போ அவரோட வாழ்க்கை முறை சாதாரண ஒரு மக்கள், ஒரு குடிசை பகுதியில் வாழ்கிற ஒருவன் திடீர்னு அவன் வந்து பிராமணனாக வந்து உணர ஆரம்பிச்சிட்டான். அதனால் அவனோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். கூடவே அவனும் நின்றுக்கிட்டு இருக்கான். அப்போ அவனை பார்த்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள் சொல்கிறாரு, முற்பிறவியில் நீ அம்மை அப்பனை, அதாவது அம்மா அப்பாவை விட்டதினால் பார்த்துக்காம நீ வந்து விட்டு விட்டுட்ட, அதனால தான் இந்த பிறவியில் இப்படி பிறந்திருக்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் நீ என்ன பண்ணணும்னா இந்த இந்த நதி சங்கம சேத்திரத்தில் வந்து நீராடின அப்படின்னா உன்னோட முற்பிறவியோட பாவங்கள் எல்லாம் அகன்று மறுபிறவியில், அடுத்த பிறவியில் நீ வந்து பிராமணராக, அதாவது வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றுக்கிட்ட பிராமணராக வந்து பிறப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அவன் குருவிடம் அந்த அவன் அப்போ சொல்கிறான், சுவாமி உங்கள் கருணை பார்வையினால் என் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. பருசவேதி தொட்ட இரும்பு பொன்னாக மாறியது போல் உங்கள் பார்வைப்பட்ட நான் புனிதமாகி விட்டேன். ஆகையால் என்னை மன்னித்து பிராமணர்களுடன் என்னை வந்து சேர்த்து வைங்க அப்படின்னு இவர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மலைவாழ் மக்கள் இனத்தை சேர்ந்த இவர் என்ன பண்ணுறாரு, என்னை வந்து மன்னிச்சு என்னை பிராமணர்களோட சேர்த்து வைங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சுவாமிகள் சொல்கிறாரு, ஆதி திராவிடர் குலத்தில் பிறந்து வளர்ந்ததினால் உன்னை பிராமணராக யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முன்பு சத்திரியரான விஸ்வாமித்திரர் பிரம்ம ரிஷியாக நினைத்து வெகுகாலம் தவம் புரிந்து தேவர்களை அணுகி நான் வெகுகாலம் தவம் புரிந்தேன், ஆகையால் என்னை பிரம்ம ரிஷியாக செய்யுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நீங்கள் இந்த உடலை சூரிய கதிர்களால் எரித்துவிட்டு புது உடல் வரும் வரை தவம் செய்து வாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிரம்ம ரிஷியாவீர்கள் என்றார்கள். அவர் கூறியது போல் விசுவாமித்திரர் செய்து பிரம்ம ரிஷியானார். அப்பேற்பட்ட விசுவாமித்திரருக்கே அப்படியென்றால் சாதாரணமான உன்னை எப்படி பிராமணராக ஆக்க முடியும்? ஆகையால் நீ முற்பிறவியில் செய்த பாவத்திற்கு பரிகாரம் செய்து மனம் திருந்தி வாழ்ந்தால் அடுத்த பிறவியில் பிராமணராக முடியும் என்று சுவாமிகள் அவனுக்கு விளக்கமும் கொடுக்கிறாரு. சுவாமிகள் சொல்லியும் அவன் வந்து கேட்டுக்க மாட்டேங்கிறான், அடம் பிடிக்கிறான். ஏன்னா அவனுக்கு வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் இது எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டான், பிராமணராக வந்து உணர ஆரம்பிக்கிறான். ஆனால் இப்போ சாதாரண ஒரு மனிதனாக வந்து பிறந்திருக்கிறான். ஆனால் அவன் வேத சாஸ்திரங்கள் கற்ற அந்த வேத பண்டிதராக வந்து உணர்றான். ஆத்மார்த்தமான உணர்வு இப்படி இருக்குது. ஆனால் அவன் பிறந்திருக்க பிறவி இப்போ இப்படி, அவனோட குடும்பம், அவனோட குழந்தைகள் எல்லாம் இப்போ இந்த குடும்பத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவன் வந்து என்ன பண்ணுறான், என்னை வந்து பிராமணர்களோட சேர்த்து வைங்கன்னு விடாப்பிடியாக நிற்கிறான். அப்படி அவன் நின்றுக்கிட்டு இருக்கும்போதே அவனோட மனைவி, அவனோட குழந்தைகள் எல்லாம் அந்த இடத்த தேடி வந்துடுறாங்க. ஏன்னா இவன் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் காணலையே அப்படின்னு எல்லாம் தேடி வராங்க. வரும்போது அவங்க நின்றுட்டு இருக்கான். வந்து அவனோட மனைவி அவன் பக்கத்தில் போயிட்டு அவனை தொட போகிறா, அவன் கையை பிடிக்க போகிறா. அப்போ வந்து அவன் என்னை தொடாத, நீ தள்ளி நில்லு ஏ அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னடா அது, நம்மளோட கணவனே நம்மளை வந்து பக்கத்தில் வர வேணாம், தள்ளி போக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வியந்து பார்க்குறான். நான் வந்து ஒரு பிராமணன் ஆகிட்டேன், நான் வந்து வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றறிந்த ஒரு பண்டிதர், நீ என் பக்கத்தில் வராத அப்படின்னு வெ வெறுத்து போய் பேசுகிறான், கோவமாக பேசுகிறான். அவனோட மனைவி இந்த ஆளுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு குருவை பார்த்து வேண்டி கேட்டுக்கிறாங்க. குரு, இவருக்கு வந்து ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது சுவாமி, என்னையும் என் குழந்தையும் காப்பாற்றுங்க, இவருக்கு வந்து புத்திமதி சொல்லி என் கூட அனுப்பி வைங்க, அப்படி இல்லைன்னா நான் இங்கேயே செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. வேறு வழி தெரியாமல் அவங்க வந்து குருக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வேண்டி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைன்னா செத்துருவேன் சாமி, என் குழந்தைங்களுக்கும் எனக்கும் வந்து என்னோடய கணவர் வேணும், அவர் இல்லாமல் நாங்கள் வந்து வாழ முடியாது, தயவு செய்து அவரோட மனத்தை மா மனதை வந்து மாற்றி எங்கள் கூட அனுப்பி வைங்க சாமின்னு அவங்க வந்து வேதனையோடு மன்றாடுகிறாங்க. அப்போ இதை கேட்ட சுவாமி என்ன பண்ணுறாரு, குரு சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்து நீ உன் வீட்டிற்கு போ அப்படின்னு அவனை சொல்கிறாரு. மனைவி பிள்ளைகளை துன்பத்தால் உனக்கு நற்கதி கிடைக்காது. உன்னோட மனைவியும் உன்னோட குழந்தைகளும் துன்பப்பட்டாங்கன்னா உனக்கு நற்கதி கிடைக்காது. இல்லற வாழ்க்கையில் உள்ளவன் தன் தர்மத்தை செய்து இல்லற சுகத்தை அனுபவிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் சம்சார கடலை தாண்ட முடியும். சூரியன் சந்திரன் சாட்சியாக ஒரு பெண்ணை மணமுடித்து அவளை கைவிட்டால் அது பெரும் பாவமாகும் என்று சொல்ல அவன், சுவாமி, உங்கள் கருணையினால் நான் ஞானம் பெற்ற பிறகு மீண்டும் ஆதி திராவிடனாக எப்படி செல்ல முடியும் என்று கூறினான். அப்பொழுது சுவாமி, இவனுக்கு ஒன்றும் புரியல. சுவாமி, நான் வந்து உங்களோட கருணையினால் நான் வந்து எனக்கு வந்து ஞானம் கிடச்சிருச்சு, இப்போ நான் வந்து பிராமணராக வந்து உணர்றேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் போயிட்டு இந்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியும், நீங்களே சொல்லுங்கள் சுவாமின்னு சுவாமியை பார்த்து கேட்குறான். அப்போ தான் சுவாமி வந்து ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாரு. நான் மந்திரித்து அவன் மேல் வி தூவிய விபூதியினால் இவனுக்கு இந்த விவேகம், இந்த அறிவெல்லாம் வந்திருக்கு. அதை அவன் உடலில் அவனோட உடல்ல இருந்து நம்ம வந்து அகற்றிட்டோன்னா அவனுக்கு தற்செயலாக வந்த விவேகம், அதாவது அந்த ஞானம் எல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடனை கூப்பிட்டு ஒருத்தனை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. அவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பணக்காரனாக இருக்கணும், ஒரு பிராமணனாக இருக்கணும், அவன் வந்து பணக்காரனாக இருக்கணும், அதே நேரத்தில் கஞ்சனாகவும் இருக்கணும். எப்படிப்பட்ட பிராமணனை கூட்டிகிட்டு வரணும்? பணக்கார பிராமணனாக இருக்கணும், அதே நேரத்தில் அந்த பணக்கார பிராமணன் கஞ்சனாகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட பிராமணனை நீ ஊருக்குள்ளே போய் கூட்டிகிட்டு வான்னு தன்னோட சீடனை பார்த்து சொல்கிறாரு. அப்படிப்பட்ட பிராமணனை அவரும் அந்த சீடனும் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வராரு. அந்த பிராமணனை வைத்து ஆதி திராவிடர் மேல் இருக்கும் விபூதியை தண்ணீர் விட்டு அகற்றி விடுமாறு சொல்கிறாரு. அந்த பிராமணரும் குரு சொல்வதை கேட்டு அப்படியே செய்கிறாரு. அப்பொழுது அந்த விபூதியெல்லாம் நீங்க அவர் உடம்புலேருந்து விலக, அப்பொழுது ஆதி திராவிடர் மேல் இருக்கும் விபூதி போன உடனே அவனுக்கு இந்த ஜென்மம், அதாவது நிகழ்கால ஜென்ம நினை நினைவு வந்து திரும்பி வருது.
போன ஜென்ம நினைவுகள் எல்லாம் போயிடுது. இப்போ நிகழ்கால நினைவு தான் வருது. உடனே அவன் தன்னோட மனைவியை பார்த்து கேட்குறான், மனைவியையும் குழந்தைகளையும் பார்த்து, நான் இங்கே ஏன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் மயக்கமாக இருந்தது, ஏதோ மயக்கம் தெளிஞ்சு பேசுகிற மாதிரி பேசுகிறான், நான் யார், எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்குற மாதிரி, நான் எதுக்கு இங்கே இருக்கேன், நீங்கள்லாம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்து கேட்குறான். இதை பார்த்து கொண்டிருந்த திரிவிக்ரம பாரதி ஆச்சரியப்பட்டு ஸ்ரீ குருவிடம், சுவாமி, அவனுக்கு எப்படி திடீரென்று அவ்வளவு விவேகம் வந்தது? விபூதியை தண்ணீர் விட்டு உடலை கழுவிய உடனே வந்த விவேகம் போய்விட்டது என்று திரிவிக்ரம பாரதி கேட்குறாரு. அதற்கு சுவாமிகள் சொல்கிறாரு, ஸ்ரீ குரு, நான் மந்திரித்து அவன் மேல் தூவிய விபூதியினால் அவனுக்கு விவேகம் வந்தது. அந்த விபூதி போய்விட்ட உடனே அவன் பெற்ற விவேகம் மறைந்து இப்பிறவியின் நினைவு வந்தது. விபூதி அவ்வளவு மகிமையுடையது. ஆகையால் ஈஸ்வரன் அதை உடல் முழுவதும் எப்பொழுதும் பூசிக்கொண்டு இருப்பார். மேலும் மகான்களின் கைப்பட்டால் அதற்கு அதிக சக்தி வருகின்றது என்று சொல்ல திரிவிக்ரம பாரதி சுவாமியிடம் விபூதி மகிமையை முழுமையாக கூறுங்கள் என்று கேட்கிற கேட்கிறாரு. திரிவிக்ரம பாரதி சுவாமிகள்கிட்ட விபூதியோட மகிமையை கேட்கிறாரு. நம்ம சாய் பக்தர்களுக்கு விபூதியோட மகிமை எவ்வளவு முக்கியங்கிறது தெரியும். சுவாமிகள் நாளைக்கு விபூதி ஏன் வந்து இவ்வளோ முக்கியம், அதாவது உதி, நம்ம ஷீரடி பாபா கோவில் வந்து உதின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது விபூதியை தான் வந்து உதின்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய நண்பர்கள் புதுசாக சாயை கும்பிட்றவங்களாம் உதி வேறு விபூதி வேறு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. விபூதி உதி எல்லாம் ஒன்று தான். சாய் கோவிலில் வந்து கொடுக்குற, அதாவது அந்த துணியிலிருந்து எடுக்கிற விபூதியை தான் வந்து உதின்னு வந்து ஷீரடி கோவில்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் இது எல்லாமே நல்லாவே தெரியும். நாளைக்கு நம்ம விபூதியோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.